ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுடைய பேரை வச்சு தான் கூப்பிட்றோம், கோவிந்தான்னு கூப்பிட்றோம். ஆனால் ஒரு மூணு பேர் இருக்குங்க இந்த புரட்டாசியில். பெருமாளுக்கு ஆயிரம் பேர் இருந்தால் கூட இந்த மூணு பேரை சொல்லி கூப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை பெருமாள் கொடுத்துருவாராம். அதுவும் இல்லாமல் இந்த மூணு பேர் சொல்லி பெருமாளை கூப்பிட்டா அவர் உடனே அங்கே வந்துடுவார் அப்படின்றது பெரியவாள்லாம் சொல்லுவாள். அந்த மூணு பேரை இப்போ தெரிஞ்சுப்போம். ஓம் வெங்கடேஷாய சீனிவாசாய கோவிந்தாய நமோ நமஹ அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. வெங்கடேஷாயன்னா நம்ம பாவம்லாம் போகிறது, நம்ம தெரியாத பண்ண பாவங்கள், டெய்லி பாவம் பண்ணிகிட்டே இருக்கும், அந்த பாவங்கள்லாம் தீருது. சீனிவாசாய அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், அந்த செல்வம் கிடைக்கிறது. கோவிந்தாய அப்படின்னா உலகத்தை காப்பாற்றக்கூடியவன் கோவிந்தன், அந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடியவன் என்னையும் காப்பாற்று அப்படின்ற மாதிரி அதுக்கு அர்த்தம். அதனால் இந்த மூணு பேரில் பெருமாளை புரட்டாசியில் வரக்கூடிய நாலாவது வாரத்தில் கூப்பிடுங்க, நமக்கு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். நன்றி.